Tamil Navalars சேனலின் சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? இருப்பீங்க, இருக்கணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. சரி, தலைப்புக்குள் போகலாமா? நாம் தினமும் அன்றாட வாழ்க்கையில் எப்படி இருக்கணும்னு நினைப்போம்? ரொம்ப பீஸ்ஃபுல்லாக, அமைதியாக இருக்கணும்னு நம்ம எல்லோருமே நினைப்போம் இல்லையா? வாழ்க்கையில் வந்து எந்த சண்டை சச்சரவுகள் இல்லாமல் நாம் வந்து அமைதியாக வாழணும், நாமளும் சந்தோஷமாக வாழணும், பிறரையும் சந்தோஷமாக வாழணும், பிறரும் சந்தோஷமாக வாழணும்னு நினைப்போம். சரி, இப்படி சந்தோஷமாக வாழணுன்னாங்கன்னா அப்போ அந்த வாழ்க்கையே சொர்க்கம் தான் இல்லையா? இது எந்த விதமான மன கஷ்டமும் இல்லாமல் இருந்தால் அந்த வாழ்க்கை பெரிய சொர்க்கம் தானே. சரி, இந்த மாதிரி சொர்க்கமான வாழ்க்கைக்கு நாம் எப்படி நமக்கு அந்த வாழ்க்கை கிடைக்கும்? சும்மா கிடைக்காது இல்லையா? எந்த இதுவுமே சும்மா கிடைக்காது. சரி, இந்த சொர்க்கமான வாழ்க்கை கிடைக்கிறதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்க்கலாம். நான் வார்த்தைகள், நாம் பேசும் பேச்சு நம்மை உயரத்திலும் கொண்டு போகும், பள்ளத்திலும் தள்ளும்னு சொல்கிறாங்க. பேச்சிற்கு அத்தனை சக்தி உண்டு. அதனால் தானே வள்ளுவர் தீயினால் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடுன்னு சொன்னார். அதாவது இந்த தீயால் சுட்ட புண் வந்து இது ஆறிடுமா, புண்ணாக இருந்து ஆறிடுமா. ஆனால் நாம் பேசும் கடும் சொற்கள் வந்து மனதில் வந்து புண்ணாகவே இருந்து விடுமா, வடுவாகவே இருந்து விடுமா. அத்தனை சக்தி உள்ளது நம்முடைய வார்த்தைகளுக்கு. உங்களுக்கு தருவதற்கு என்னிடம் இரத்தம், வியர்வை, கடின உழைப்பு, கண்ணீர், இதை தவிர வேறு எதுவும் இல்லை என்று சர்ச்சில் இரண்டாம் உலகப் போரின் போது சொன்னாரே, அந்த வார்த்தைகள் தானே அவரை போரில் வெற்றியடைய வைத்தது இல்லையா? ஆப்ரஹாம் லிங்கன் மக்களால் மக்களுக்காக மக்களை கொண்டு நடத்தப்படும் அரசு இந்த பூமியில் எப்போதும் அழிவதில்லை என்று சொன்னார். அந்த வார்த்தைகள் இன்று வரை பேசப்படுகிறது. நம் வார்த்தைகள் வெற்றியை தரும், இல்லை காலங்காலமாய் நிலைத்து நிற்கும். சரி, சிலப்பதிகாரத்திலுடைய கோவலனின் கதையில் கள்வன் இவன் என்று பாண்டிய மன்னன் சொன்னதால் மதுரையே எரிந்தது இல்லையா? ராமாயணத்தில் சீதை வனவாசத்தில் இருக்கும் பொழுது பொய்மான் கேட்டதால் ராமன் தேடப்போனான். லக்ஷ்மணனை காவல் வைத்துவிட்டு ராமனுடைய குரல் கேட்டவுடனே லக்ஷ்மணனை போய் பார்த்துவான்னு சொன்னான் சீதை போல. அதனால் அவள் வசை மாறி பொழிந்தாள். அதை கேட்டு தாங்க மாட்டாமல் லக்ஷ்மணன் போனான். அதனால் ராவணன் வந்து அவளை கவர்ந்து சென்றான். அதனால் சீதை அன்று சொல்லிய வார்த்தைகளால் அவள் பல இன்னலுக்கு ஆளாள். அவள் வாழ்க்கையே துயரமயமானது இல்லையா? அதனால்தான் வார்த்தைகளை வந்து பாரதி சொன்னான், மந்திரம் போல் வேண்டுமடா சொல்லின்பம் அப்படின்னு சொன்னார். மந்திரம் மாதிரி இருக்கணுமா ஒரு வார்த்தை நம்ம பேசினா அது மற்றவங்களுக்கும் நமக்கும் பயனுள்ளதாக இருக்கணும். அதனால தான் அதை சொல் இன்பம் அப்படின்னு சொன்னான். இதைத்தானே வள்ளுவர் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று என்று கூறினார். அதாவது இதுக்கு என்ன அர்த்தம்னா, நல்ல வார்த்தைகள் இருக்கும் பொழுது ஏன் நாம் வேண்டாத வார்த்தைகளை சொல்ல வேண்டும் என்பதுதான். அதாவது கனி இருக்கும் பொழுது, பழமே இருக்கும் பொழுது நாம் ஏன் காயை தேட வேண்டும் அப்படிங்கிறது தான் அதுக்கு பொருள். சரியா? வார்த்தைகளை பயன்படுத்தும் போது விழிப்புணர்வு வேண்டும். ஏன்னா வார்த்தைகளோடு தான் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து முடிவு செய்கிறது. அதை சொர்க்கமாக்கவா நரகமாக்கவான்னு முடிவு செய்கிறது. நாம் வந்து யோசிக்காமல் பேசும் வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையிலேயே என்ன செய்கிறது, அது அது அதன் போக்கில் கொண்டு போயிருமா. அதனால தான் நம்ம சொல்லி சில பேர் பேசி பிரச்சனை பெருசாகிடும், பெரிய தகராறு, சண்டை சச்சரவுகள் வந்துடும் இல்லையா? அதனால தான் பேசும் வார்த்தைகள் வந்து அதனால தான் பாரதி சொன்னான்னு சொன்னேன் இல்லையா, மந்திரம் போல் இருக்கணும். அந்த சொல் வந்து நம்ம பேசுகிற வார்த்தைகள் மற்றவர்களுக்கு பயனுள்ளதாகவும் மற்றவர்களை புண்படுத்தாமல் இருக்கவும். நம் பேசும் பேச்சினால் ஒருவர் மனம் வருந்தினால் அதுவும் ஒரு பாவம்தான். அதனால் நாம் பேசும்போது யோசித்து நிதானித்து பேச வேண்டும் என்று சொல்லி, நம் வாழ்க்கையை நாம் எப்பொழுதும் சொர்க்கமாக இருக்கணும் என்றால் நாம் எப்பொழுதுமே வார்த்தைகளை தேவையான நேரத்தில் தேவையான வார்த்தைகளை பேசுவோம். மற்றவர்களை புண்படுத்தாமல் இருந்தாலே நம் வாழ்க்கை சொர்க்கமாகும். சொர்க்கம்னா என்ன? எல்லாத்துலேயும் வெற்றி, எல்லாம் மகிழ்ச்சி, இதுதானே சொர்க்கம். அது நமக்கு நிச்சயம் கிடைக்கும் என்று கூறி மேலும் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.